ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துட்டு Zero Point Lakshmi. இன் பொதுவாக ஒரு டைட்டில் வந்து நான் Surprise Shocking அப்படின்னு சொல்லிடுவேன். ஆனால் இதை சர்ப்ரைஸ்னு சொல்கிறதா ஷாக்கிங்னு சொல்கிறதா எனக்கே தெரில. ஏன்னா வர திங்கட்கிழமை இருபத்தி மூன்றாம் தேதியிலேருந்து மகாநதி வந்து பதினொன்று முப்பதுக்கு ஒளிபரப்பு செய்கிறாங்க காலையில். ஏற்கனவே நைட்டு பத்து முப்பதுக்கு ஒளிபரப்பு செய்கிறாங்க. அது இல்லாமல் இப்போ பதினொன்று முப்பதுக்கு ஒளிபரப்பு செய்கிறாங்க. அடுத்து ஐயனார் துணை வந்து பன்னிரெண்டு மணிக்கு ஒளிபரப்பு செய்கிறாங்க. பன்னிரெண்டு முப்பதுக்கு வழக்கம் போல் சிறகடி காசு அப்படி போயிட்டுருக்கு. ஸோ இதில் மகாநதி பதினொன்று முப்பது இந்த ஸ்லாட் வந்து கொடுக்கலாம் அவங்களுக்கு. ம ஏன்னா பத்தரைக்கு மட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க நைட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு ரீடெலிகாஸ்ட், அதாவது மூணு தடவை பார்க்கலாங்க டிவியில். இது மட்டும் இல்லை, மிட் அதிகாலையிலெல்லாம் ஒளிபரப்பாயிட்டுருக்கு. அது தனி கதை, அது அதிகம் யாரும் பார்க்க மாட்டாங்க. இவங்க சேனல் என்ன போடுறதுன்னு தெரியாமல் இது மாதிரி எல்லா சீரியல்ஸும் மிட் நைட்லேருந்து மறுபடியும் ஓட்டுறாங்க. அது அந்த இது பிரச்சனையே கிடையாது. ஆனால் இங்கே பாருங்கள், பதினொன்று முப்பதுக்கு ஒரு டிஆர்பி எடுக்கிற பாயிண்ட் தான். கிட்டத்தட்ட ஒரு ஒன்று ஒன்றரை அப்படி எடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. பத்தரைக்கு இரவில் ஒளிபரப்பு செய்கிறதுமே டிஆர்பி அதில் ஒன் பாயிண்ட் செவன் எயிட் லெவலுக்கு எடுக்கிறாங்க அப்படின்னாலும் கிட்டத்தட்ட ரெண்டு பாயிண்ட் அர்பனில் எடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால இங்கே டிஆர்பி குறையுது அப்படின்னு நேற்று கூட நான் அதுக்கு ஒரு தனி கதை சொன்னேன். அதுவும் இருக்குது. அது மட்டும் இல்லை, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது குறைஞ்சிட்ருக்கு அப்படின்ட்டு இப்போ இப்படி ஒரு சிக்கலை கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ரெண்டு ரீடெலிகாஸ்ட் அப்படிங்கும்போது கொஞ்சம் சவாலாக தானே இருக்கும். மெயின் டிஆர்பியை தானே பார்ப்போம். இப்போ யாராக இருந்தாலும் ஃபஸ்ட்டு டாப் ஃபோர்க்குள்ளே இருக்காங்க, டாப் ஃபைவ்க்குள்ளே இருக்காங்க அப்படி தானே நம்ம பார்ப்போம். என்னது இப்படின்ட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து இந்த ம காலையில் ஒளிபரப்பு செஞ்சது ஓகே, அப்போது அந்த பத்து முப்பதை தூக்கிடலாம்ல அப்படின்ட்டு ஒரு சில ஃபேன்ஸ் வந்து நினச்சிட்ருக்காங்க. ஆனால் ரெண்டு ஒளிபரப்பு அப்படிங்கிறத, அதாவது மறு ஒளிபரப்பு கொடுத்துருக்கிறது ஒரு சீரியலுக்கு நல்ல விஷயந்தான். பட் ஆனால் அது டிஆர்பியை பாதிக்குங்கும் போது யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது இல்லை அப்படிங்கிறதையும் கவனிக்கக்கூடியது. ஸோ அதனால் இதை என்னால் சர்ப்ரைஸ்னு சொல்ல முடியல, ஷாக்கிங்னு சொல்ல முடியல. ஏன்னா நான் ஷாக் தானே. ரெண்டு மறு ஒளிபரப்புங்கும்போது நிச்சயமாக மெயின் டிஆர்பி பாதிக்குமே அப்படின்னு. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நிறைய பேர்த்தோட கமெண்ட் செக்ஷன் இந்த டிஆர்பி பற்றி பார்க்கும்போது ஒவ்வொருத்தரோட வியூவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் அக்கம் பக்கத்துலையும் பார்ப்பேன் எல்லோரும் எப்படி பார்க்குறாங்கன்ட்டு. பொதுவாகவே பார்த்திங்கன்னா அந்த ஸ்கூல் டியூஷனுக்குலாம் வந்து செவன் தேர்ட்டிக்கு போய் கூட்டிகிட்டு வர்றது, எங்கள் ஊர்லேலாம் செவன் தேர்ட்டிக்கு போய் கூட்டிகிட்டு வராங்க. ஸோ அந்த மாதிரி ஏழு முப்பதுக்கு அந்த ஒரு பிரச்சனை இருக்குது, ஏ செவன் தேர்ட்டி சீரியல். அது மட்டும் இல்லை, இப்போது வந்து மற்ற சீரியல் அந்த டைமில் நிச்சயமாக சவாலாக இருக்குது. அந்த பக்கம் கயல், அந்த பக்கம் வீரா, அது மாதிரிலாம் இருக்குது. வீரா ஏழு முப்பதுக்கு தானே, சரி. அது மாதிரி நிறைய சவால் இருக்குது, அதுவும் ஒரு பக்கம். அதனால் இந்த பத்து முப்பது எங்களுக்கு ஈஸியாக இருக்குன்ட்டு அங்கே போய் பார்க்குறோம் அப்படின்லாம் கூட கமெண்ட்டில் பார்த்தேன். கமெண்ட்டில் பார்த்தேன், நானே சொல்லலைங்க, நீங்களே வேணாலும் கமெண்ட்ஸில் போய் செக் பண்ணிக்கங்க. இது மாதிரி இருக்கும்போது இப்போது மறுபடியும் இப்படி ஒரு ஒளிபரப்பு அப்படிங்கும்போது சரி, எதுக்கு பிள்ளைங்க இருக்கும்போது வீட்டில் எல்லோரும் சேலஞ்சிங்காக பார்க்கணும், அவங்க பார்த்துட்டு போகிறாங்க, நாங்கள் காலையில் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கும் வந்துடுவாங்க. இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. பட் இருந்தாலும் கொஞ்சம் யோசிப்பாங்க டீம் அப்படிங்கிறதான். ஆனால் பாதிக்குதுங்க. ஆனால் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் குறையுது. ட்ராக் நல்லா இருந்துச்சுன்னா எங்கேயா இருந்தாலும் தூக்கிடும். நேற்று உண்மையுமே சிந்து பைரவி சீரியல் நான் அவ்வளோ யோசிச்சுட்டு இருந்தேன், எவ்வளோ சூப்பராக அந்த ஒரு பத்து எபிசோடு அவ்வளோ பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு எடுத்திருக்காங்க அப்படின்னு நான் வியந்தேங்க. உண்மையுமே சொல்லணும்னா இந்த வருஷத்தில் நான் ஒரு ட்ராக் சூப்பரில் நல்லா ஸ்கெட்ச் போட்டிருக்காங்களே அப்படின்னு நினச்ச சீரியல். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள். ஸோ கண்டிப்பாக வர திங்கட்கிழமையிலேருந்து பதினொன்று முப்பதுக்கு காலையில் ஒளிபரப்பு செய்கிறாங்க. இரவு பத்து முப்பதுக்கு ஒளிபரப்பு செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போதும் ஏழு முப்பதுக்கு ஒளிபரப்பாயிட்டு இருக்கு இரவு. ஓகேவா? புரிதல். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோன்.